வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அதிரடி நகர்வில் மொட்டு கட்சி நாளை முதல் ஆரம்பமாகும் தேர்தல் பிரச்சாரம். பாராளுமன்றத்தில் முதன்முறையாக இடம்பெற்ற தைப்பொங்கல் நிகழ்வு. மருந்துகளின் விலையை குறைக்க புதிய கட்டுப்பாடு வரவுள்ள வர்த்தமானி. பாறைகள் சரிந்து விழும் அபாயம், சாரதிகளுக்கு அவசர எச்சரிக்கை. மூன்றாவது தடவையாக மாறியது யாழ் கலாச்சார மையத்தின் பெயர். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி அரசாங்கத்திடம் விடுத்துள்ள அவசர கோரிக்கை. மன்னாரில் காற்றாலை மின்திட்டம் அதானிக்கு வழங்கிய அனுமதி ரத்து. காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் குதித்த யாழ் பல்கலை மாணவர்கள். நெல்லுக்கான உத்தரவாத விலையை அவசரமாக நிர்ணயிக்குமாறு விவசாயிகள் கோரிக்கை. மாட்டிறைச்சிக்கு தட்டுப்பாடு, விலையும் அதிகரிப்பு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். எமது samugam செய்திகளை பார்வையிடும் நீங்கள் பல்வேறு ஆதரவு கருத்துக்களை எமக்கு தெரிவித்து வருகிறீர்கள். கொமெண்ட்ஸ் பக்கமாக நீங்கள் தெரிவித்த ஆதரவு கருத்துக்களை இதோ உங்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்துகிறோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் நாளை அனுராதபுரத்தில் ஆரம்பமாக உள்ளது.
கட்சியின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் தலைமையில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளது. அதன்படி முதலில் ஜெயஸ்ரீ மகாபோதி மற்றும் டுவன் வெலிசாயவிற்கு சென்று அட்டமஸ்தானபதி பல்லேகம கேமரத்ன தேரரிடம் ஆசி பெற கட்சி முடிவு செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கிராமப்புற தலைவர்களின் பங்கேற்புடன் தொடர்ச்சியான பொதுக்கூட்டங்களை நடத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடுகளை செய்துள்ளது.
இலங்கை பாராளுமன்றில் முதன்முறையாக தைப்பொங்கல் நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற்றது.
புத்த சாசன மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு மற்றும் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வழிகாட்டலில் பாராளுமன்ற சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் தைப்பொங்கல் நிகழ்வு இன்று காலை பாராளுமன்ற வளாகத்தின் முன்பாக இடம்பெற்றது. விசேட பூஜை வழிபாடுகளைத் தொடர்ந்து பொங்கல் நிகழ்வு இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற பணியாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மருந்து விலையை குறைக்கும் வகையில் புதிய விலை கட்டுப்பாட்டு பொறிமுறையை அறிமுகப்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது.
புதிய முறையின் கீழ் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் மருந்தை விற்பனை செய்யக்கூடிய அதிகபட்ச விலை வரம்புகள் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் கலாநிதி கன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். தேசிய மருந்து ஒழுங்குமுறை அதிகார சபை மருந்து விலை நிர்ணயம் தொடர்பான விதிமுறைகளை நிறைவேற்றும் புதிய விதிமுறைகளை விதித்து மருந்துகளின் விலை துறைமுகத்திலேயே முடிவு செய்யும் தேசிய மருந்து ஒழுங்குமுறை அதிகார சபையின் விலை கட்டுப்பாட்டு குழு எவ்வாறு முறையாக செயல்படுகின்றது என்பதை கண்டறிய அதிகாரம் வழங்கப்படுவதாகவும் கன்சக விஜயமுனி குறிப்பிட்டார்.
மலைப்பகுதிகளின் வீதிகளில் வாகனம் செலுத்தும் சாரதிகள் மிகவும் எச்சரிக்கையுடன் வாகனத்தை செலுத்துமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த அறிவித்தலை விடுத்துள்ளது. இது தொடர்பில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஊடக பேச்சாளரான மூத்த புவியியலாளர் வசந்த சேனாதீர கூறுகையில், அண்மைய நாட்களில் மலைப்பகுதிகளில் தொடர்ச்சியான கனமழை பெய்து வருகின்றது. இந்த நிலையில் மலைப்பகுதியில் உள்ள முக்கிய வீதிகளில் பாறைகள் சரிந்து விழும் அபாயம் காணப்படுகின்றது. எனவே மலைப்பகுதியில் உள்ள வீதிகளில் வாகனத்தை செலுத்தும் போது சாரதிகள் அவதானத்துடன் செயற்படுங்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
இந்திய நிதியுதவியில் யாழ்ப்பாணத்தில் கட்டப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபம் தற்போது மூன்றாவது முறையாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
அதன்படி குறித்த மண்டபம் தற்போது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பெயர் பலகை பொருத்தப்பட்டுள்ளது. இந்திய அரசின் நன்கொடையாக நிர்மாணிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் 2023ஆம் ஆண்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் இணைந்து திறந்து வைத்திருந்தனர். இந்த நிலையில் கடந்த 18ஆம் தேதி இலங்கையின் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் சுனில் செனவி, இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வில் அக்கட்டடத்திற்கு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் சூட்டி பெயர் பலகையை திறந்து வைத்தனர். யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் என்ற பெயர் மாற்றப்பட்டு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் சூட்டியமைக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசியல்வாதிகள், கல்வியாளர்கள் உள்ளிட்ட பல தரப்பினரும் தமது கண்டனத்தை தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் குறித்த கட்டடத்தில் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் பலகை பொருத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான முக்கிய கட்டடம் ஒன்றை கட்டி அடிக்கடி பெயரை மாற்றி பல தரப்பினரும் அரசியல் செய்யும் செயற்பாட்டிற்கு மக்கள் கடும் விசனம் வெளியிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
பொலனறுவை மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளச் சேதங்களை தணிக்க வேண்டிய அவசர தேவையை வலியுறுத்தி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அரசாங்கத்திடம் கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார்.
அதன்படி முருககந்து மற்றும் களுகங்கை நீர்த்தேக்கங்களிலிருந்து உபரி நீரை அனுராதபுரம் மற்றும் வடமேல் மாகாணங்களிற்கு திருப்பி விடுவதற்கான கால்வாய்களை அமைக்கும் பணிகளை துரிதப்படுத்துமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். பொலனறுவை மாவட்டத்தில் பெய்த கடும் மழையினால் பயிர்கள் நாசமடைந்துள்ளதுடன் உடைமைகள் சேதமாகியுள்ளதுடன் குடியிருப்பாளர்கள் கணிசமான சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். நீர்த்தேக்கங்களில் இருந்து வரும் நீரை நிர்வகிப்பதற்கான முறையான உட்கட்டமைப்பு வசதிகள் இல்லாததே இந்த அழிவுக்கு காரணம் என முன்னாள் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். 2019ஆம் ஆண்டில் மொரககந்தவிலிருந்து அனுராதபுரம் மற்றும் வடமேற்கு பகுதிகளுக்கு நீரை கொண்டு செல்வதற்காக சுமார் 15 முதல் 20 கிலோமீட்டர் வரையிலான கால்வாய்கள் அமைக்கப்பட்டன. எவ்வாறெனினும் 2019 முதல் 2024 வரை இந்த கால்வாய்களின் கட்டுமானங்கள் அடுத்தடுத்த அரசாங்கத்தின் கீழ் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. எதிர்கால வெள்ள பாதிப்புகளை தடுப்பதற்கும் வடமேல் மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் விவசாய உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் அவற்றின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி மீதமுள்ள கால்வாய்களை நிர்மாணிப்பதற்கு முன்னுரிமை அளிக்குமாறு மைத்திரிபால வலியுறுத்தினார்.
அரசாங்கத்தினால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான விசேட ஏற்பாடுகள் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது என தீர்ப்பளிக்கப்பட வேண்டும் என கோரி உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை ஆரம்பமாகியுள்ளது.
இந்த மனுக்களை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் உள்ளிட்ட குழுவினர் சமர்ப்பித்தனர். இந்த மனு ஜசந்த கோதாகொடு, ஜனக் டி சில்வா மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற ஆயம் முன்னிலையில் விசாரிக்கப்படுகின்றது. ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிய வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நோக்கத்துடன் அரசாங்கம் இந்த சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளதாக மனுதாரர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்பிற்கு முரணானவை என்றும் அவை நிறைவேற்றப்பட வேண்டுமானால் நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட்டு பின்னர் வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் தீர்ப்பளிக்க கோரி இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன.
மன்னார் பூநகரி காற்றாலை மின் திட்டத்தை முன்னெடுப்பதற்கு இந்தியாவின் அதானி குழுமத்திற்கு கடந்த வருடம் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் வழங்கிய அனுமதியை அமைச்சரவை ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜனாதிபதி தலைமையில் கூடிய அமைச்சரவை இந்த திட்டத்திற்கான அனுமதியை ரத்து செய்வதற்கு தீர்மானித்துள்ளது. இந்த திட்டத்திற்கு இலங்கை மக்களின் எதிர்ப்புகள் உருவாகியுள்ளதுடன் நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட மதிப்பீட்டில் குறைபாடுகள் உள்ளன என வனவிலங்குகள் மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கம் மற்றும் சுற்றுச்சூழல் அறக்கட்டளை நிறுவனம் உட்பட பல அமைப்புகள் இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்த்தன. மன்னராயர் உட்பட மன்னார் மக்களுக்கு தங்கள் வாழ்வாதாரம் மற்றும் தொழில்துறைக்கு பாதிப்பு ஏற்படும் என தெரிவித்து இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்த்தனர்.
மாணவர்கள் மீதான பழிவாங்குதல்களை உடன் நிறுத்த வலியுறுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று வெள்ளிக்கிழமை கால வரையறையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
4 அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி குறித்த உண்ணாவிரத போராட்டமானது மாணவர்களினால் முன்னெடுக்கப்படுகின்றது. அதன்படி விதிகளுக்கு புறம்பாக நடைபெற்ற மாணவர்கள் மீதான விசாரணைகளை உடன் நிறுத்து, போராடுதல், கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம் உள்ளிட்ட மாணவர்களின் அடிப்படை உரிமைகளை உறுதி செய், விரிவுரையாளர்கள் மீதான முறைகேடுகளையும் பாரபட்சமின்றி விசாரணை செய், மாணவர்களின் கற்றலிற்கான சுதந்திரத்தை உறுதி செய்து மாணவர்களிற்கு உடனடி நிவாரணம் வழங்க உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தீர்வு கிடைக்கும் வரை உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் மாணவர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
2024ஆம் ஆண்டின் புலமை பரிசில் பரீட்சையில் 18 மாணவர்கள் அதிகூடிய மதிப்பெண்களை பெற்றுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
இன்று காலை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நேற்று வெளியான பெறுபேறுகளில் அதிக புள்ளிகளை பெற்ற மாணவர் ஒருவர் 188 மதிப்பெண்களை பெற்றுள்ளார். அதே நேரம் பல பரீட்சார்த்திகள் 187, 186 மற்றும் பல அதிகப்படியான மதிப்பெண்களை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். இவ்வாறு அதிக மதிப்பெண் பெற்ற 18 மாணவர்களில் 11 பேர் ஆண் பிள்ளைகள் ஆவார். 2024ஆம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சையில் 3,19,284 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்த நிலையில் அதில் 51,244 மாணவர்கள் சித்தியடைந்துள்ளனர். அதன்படி பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களின் சதவீதம் 16.05 ஆகும். மேலும் இந்த ஆண்டு முடிவுகளின்படி 77.96% மாணவர்கள் 70 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டை விட இது சற்று அதிகமாகும். கடந்த ஆண்டு தேர்வு எழுதிய மாணவர்களில் 45.06% பேர் 100 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நெல் அறுவடை சந்தையை வந்தடைந்தாலும் நெல்லுக்கு உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்படவில்லை என்றும் இதன் விளைவாக ஒரு கிலோ நெல்லின் விலை 110 முதல் 120 ரூபாய் வரை குறைந்துள்ளதாக விவசாயிகள் போராட்ட இயக்கம் தெரிவித்துள்ளது.
உத்தரவாத விலையை நிர்ணயிக்காததுடன் அரசாங்கம் இன்னும் நெல் கொள்முதல் செய்யும் செயல்முறையை தொடங்கவில்லை. அதனால் தனது அறுவடைக்கு நியாயமான விலை கிடைக்கவில்லை என்றும் அவர் மேலும் கூறினார். எனவே நெல்லுக்கு உத்தரவாத விலையை அவசரமாக நிர்ணயிக்க வேண்டும் என அமைப்பின் தேசிய அமைப்பாளர் விமல் வட்டிகேவா தெரிவித்தார். திருகோணமலை பகுதியில் அறுவடையின் பின்னர் நெல் தற்போது சந்தைக்கு வந்திருப்பதாகவும் அதன்படி சிவப்பு நெல் ஒரு கிலோ 110 முதல் 120 ரூபாய் வரையிலும் மற்ற வகை நெல் 110 முதல் 115 ரூபாய் வரையிலும் குறைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நுவரெலியா அக்கரப்பத்தனை பசுமலை பகுதியில் உள்ள பாடசாலை மாணவியான டிக்டாக் காதலியின் வீட்டிற்கு சென்ற திருகோணமலை பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பாடசாலை மாணவி தந்தையை இழந்தவர் எனவும் அவரின் தாயார் வெளிநாட்டில் வேலை செய்வதாகவும் சித்தப்பாவின் பராமரிப்பில் இருந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மாணவியின் வீட்டிற்கு வந்த குறித்த இளைஞனின் நடத்தை தொடர்பில் பிரதேச மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட அது தொடர்பில் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அங்கு விரைந்த போலீசார் இளைஞரிடம் விசாரித்துள்ளனர். அவரிடம் அடையாள அட்டை இருக்கவில்லை. தகவல் வழங்கலிலும் தடுமாற்றம் இருந்துள்ளது. அவரது நடத்தையில் சந்தேகம் ஏற்பட அவர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை இன்று நுவரெலியா நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. சுங்க தரப்பினரின் சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட இறக்குமதி செய்யப்பட்ட 323 கொள்கலன்களில் போதைப்பொருள் அல்லது சட்டவிரோத பொருட்கள் அடங்கியிருந்தால் அதற்கான பொறுப்பை அரசாங்கம் ஏற்கும் என பிரதியமைச்சர் ஜனித் ருவன் கொடிதுவக்கு தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் ஹோமாகமை பேருந்து சாலைக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு மத்தியில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாளொன்றுக்கு 600 கொள்கலன்களை மாத்திரமே சோதனை செய்ய முடியும். எனினும் 2000த்திற்கும் அதிகமான கொள்கலன்களை நாளொன்றில் துறைமுகத்திற்கு விடுவிக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. கடும் சிரமத்திற்கு மத்தியிலேயே சுங்க தரப்பினரால் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக பிரதி அமைச்சர் ஜனித் ருவன் கொடிதுவக்கு தெரிவித்துள்ளார்.
புத்தாண்டின் முதல் 3 வாரங்களில் நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளது எண்ணிக்கை 1.5 லட்சத்தை தாண்டியுள்ளது. அதன்படி சுற்றுலா மேம்பாட்டு பணியகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய தரவு அறிக்கையில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 1,53,761 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளனர். அதன்படி நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளில் 27,166 இந்தியர்கள், 22,033 ரஷ்யர்கள் மற்றும் 9,763 பிரித்தானிய பிரஜைகள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை 1,02,545 பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாநகர சபை பகுதிக்கு தினமும் 10,000 கிலோகிராம் மாட்டிறைச்சி தேவைப்பட்டாலும் இந்த நாட்களில் விநியோகம் 5,000 கிலோகிராமாக குறைக்கப்பட்டதால் நுகர்வோர் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அறுவடை காலத்தில் மாடுகளின் தேவை இருப்பதால் கால்நடைகள் விற்பனை செய்யப்படாமல் இருப்பதே இதற்கு காரணம் என கொழும்பு மாநகர சபையின் தலைமை மாநகர கால்நடை மருத்துவர் முகமது இஜாசி தெரிவித்துள்ளார். அதற்காக கால்நடைகள் தேவைப்படுவதால் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் மருத்துவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முஸ்லிம்களின் நோன்பு காலத்தில் மாட்டிறைச்சி நுகர்வு அதிகரிப்பதால் மாடுகளை இறைச்சிக்காக இப்போது அறுக்கப்படுவது குறைவு என்றும் மருத்துவர் தெரிவித்துள்ளார். ஆனால் இப்போதெல்லாம் ஒரு கிலோ மாட்டிறைச்சி 2600 முதல் 2700 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. மேலும் கொழும்பு மாநகர சபை பகுதிக்கு மட்டும் ஒரு நாளைக்கு சுமார் 100 மாடுகள் தேவைப்படுகின்றன. ஆனால் இப்போதெல்லாம் இந்த பகுதிக்கு சுமார் 50 பசுக்களின் இறைச்சிகள் நுகரப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் வவுனியா நெளுக்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட 4ஆம் கட்டை பகுதியில் 128 கிலோ மாட்டிறைச்சியுடன் வாகனம் ஒன்றினை போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் இருவரை கைது செய்துள்ளனர். நெளுக்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி CMP RK Divulwewa தலைமையிலான போலீஸ் குழுவினர் நெளுக்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் திடீர் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். இதன்போது பட்டாரக வாகனத்தை சோதனைக்குட்படுத்திய போது கொள்கலன்களில் 128 கிலோ மாட்டிறைச்சியை முறையற்ற முறையில் கொண்டு சென்றமைக்காக வாகனத்தை கைப்பற்றியதுடன் சாரதி உட்பட இருவரை போலீசார் கைது செய்தனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் கைப்பற்றப்பட்ட 128 கிலோ மாட்டிறைச்சி, பட்டாரக வாகனம் என்பவற்றுடன் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக வவுனியா மாவட்டத்தில் 80% உளுந்து செய்கை முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்டம் உளுந்து செய்கையில் பிரதானமாக காணப்படும் நிலையில் செய்கையின் அறுவடை காலம் நெருங்கியிருந்த சமயத்தில் தொடர்ச்சியாக மழை பெய்ததன் காரணமாக உளுந்து மரத்திலேயே முளைத்து காணப்படுகிறது. இதன் காரணமாக விவசாயிகள் அறுவடை செய்ய முடியாமல் உளுந்து செய்கையை கைவிட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதேவேளை லட்சங்களை செலவழித்து உளுந்து செய்கை மேற்கொண்ட நிலையில் இவ்வாறான ஒரு துர்பாக்கிய நிலை தமக்கு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். எனவே உளுந்து செய்கையாளர்களுக்கு நஷ்ட ஈட்டை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இவ்விடயம் தொடர்பில் கமநல அபிவிருத்தி திணைக்களத்தில் கேட்டபோது இம்முறை 13,961 ஏக்கர் உளுந்து செய்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் 11,231 ஏக்கர் முழுமையாக அழிவடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக 1,160 ஏக்கர் நெற்பயிர் செய்கையும் அழிவடைந்துள்ளது. இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.